அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தைந்து அருளுடைமை இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது குறள். நல்லாற்றின் நாடி அருள் ஆள்க பல் ஆற்றான் தேரினும் அஃதே துணை. பல வழிகளிலும் ஓடி ஆராய்ந்து பார்த்தாலும் அருளே உயிருக்கு உற்ற துணையாக உதவுகிறது. ஆதலால் நல்ல முறையில் ஆராய்ந்து தெளிந்து ஒவ்வொருவரும் அருள் உடையவராக ஆக வேண்டும். எதுவாகினும் அளக்க அளவுகோல் தேவை உண்டு. சத்தியத்தை எப்படி அளக்க வேண்டும்? காட்சி பிரமாணம் காண்டல் அளவை ஐம்புலன்களை கொண்டு அறிதல். யோக காட்சி அறிவு இருப்பதே காண்பது. ஆன்மாவிற்கு யார் உயர்ந்தவர்கள் என அறியும் சக்தி உண்டு. திரிபு காட்சி ஒன்றை மற்றொன்றாக கூறுவது. ஐய காட்சி தீர்மானம் செய்ய முடியாமல் குழம்பி இருப்பது. தெளிவு காட்சி உண்மையை உண்மையாக காணும் காட்சி. இப்படி பல வேறுபாடுகள் உள்ளன. எனவே உயர்ந்தோர்கள் சொன்னால் அதில் ஆராய்ச்சி ஆய்வு தேவையில்லை, அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு ஆலோசித்து பார்த்தாலும் எல்லா சமயத்தாராலும் உயிருக்கு இம்மை மறுமைகளில் உறுதி தருவதாக ஒப்புக்கொள்வது அருளே ஆகும். ஆதலால் உயிருக்கு உறுதி வேண்டுவோர் அருளை உடையவராக வேண்டும் என்பது கருத்து. அருளே துணையாக வருவது பல அறங்களை செய்து அருளுடைமையுடன் இருக்க வேண்டும் என்று விளக்குகிறார். இருநூத்தி நாற்பத்தி ஒன்று, இருநூத்தி நாற்பத்தி இரண்டு இந்த இரண்டு குறளாலும் அருளினது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.